Hi friends, RD KuberaSai சேனலுக்கு உங்களுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் பாபாவோடைய அருளாலும் யூனிவர்ஸோட அருளாலும் சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் செல்வ செழிப்போட வாழ்வீங்கன்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணும், உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லணும்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியில் சென்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சாய் சத்சரிதம் அத்தியாயம் 47 பார்ட் 1. அதாவது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபாவை நம்ம தொடர்ந்து கும்பிட்டுன்னு இருந்தால் நம்மளோட வாழ்க்கையில் சந்தோஷம் வரும். அது எப்படி நம்ம பாபாவை கும்பிட்டா நமக்கு சந்தோஷம் வரும் அப்படின்றது தான் நம்ம இந்த அத்தியாயத்தோட ஸ்டார்டிங்கில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இன்றைக்கி அந்த அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபாவோடைய எப்பயும் பார்க்குற முன்னுரையை நம்ம பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட முன்னுரை. இந்த முன்னுரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வந்து ஒரு புனிதமானவர், ஓகேவா? அவரோட முகத்தில் வந்து அவ்வளோ புனிதமானவர், அவருக்கு அவ்வளோ பவர், அவர் சக்தி இருக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து பாபாவே நம்ம நோக்குறோம், பாபாவே நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில ஃபஸ்ட்டு முன் ஜென்மங்களை பண்ண பாவங்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா கழிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த வாழ்க்கைக்கான தேவைகள் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து அதுக்கு நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு இப்போ எப்படி சொல்லணும்னா, நம்ம வந்து இப்போ ஒருத்தவங்களை பிடிக்கணும், ஒருத்தவங்க கிட்ட பேசணும்னா நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணுவோம், அந்த மாதிரி தான் நம்ம பாபா கிட்டேயும் ஒரு அவருடைய அன்பு அரவணைப்பு ஈஸியாக கிடைச்சிடும். பட் ஆனால் அதை நமக்கு புரியணும்னா நம்ம அவர் கூட ஒன்றி போனால் மட்டும்தான் அவர் சொல்கிறது நம்மளுக்கு புரியும். அதனால் அவரை நம்ம டெய்லியும் பார்க்கறது, அவரோட சத்சரிதம் படிக்கிறது, நிறைய அவரோட விஷயங்கள் செய்யும் போது உங்களுடைய பாவங்கள் எல்லாமே தொலையும். கங்கையில் எப்படி போய் நம்ம குளிச்சா நம்மளோட பாவங்கள்லாம் போகும்னு சொல்கிறோமோ, அதே மாரி தான் பாபாவை நம்ம தரிசிக்கிறதுனாலும் பார்க்கறதுனாலும் கண்டிப்பாக இது நடக்கும். இது ஆனால் ஒரு உண்மையான விஷயம், இது வந்து பொய்யே கிடையாது, உண்மையான நிதர்சனமான உண்மை. ஆனால் இது யாராலையும் கண்டினியூஸாக செய்ய முடியாது. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய இந்த உலகத்தில் பிரச்சனையே. ஸோ இந்த அதே மாதிரி தான் பாபாவுடைய போன அத்தியாயத்தில் நம்ம வந்து 2 ஆடுகளை பற்றின முன் ஜென்மத்தோட கதையை பாபா சொல்லியிருந்தாரு. இப்போ அடுத்த அடுத்த ஒரு 2-3 கதையை நம்மளுக்காக பாபா சொல்ல போறாரு. ஸோ நம்ம அடுத்த பாட்டில் பாபாவுடைய முன் ஜென்மங்கள் கதையை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். எல்லாருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.